ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு டே vlog தாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி வந்து நான் ரெடி பண்ணேன். அது எப்படி செய்யுதுன்னு நான் வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நிறைய முடி கொட்டுது. ஸோ இந்த மாதிரி வந்து செஞ்சு நம்ம சாப்பிட்டு பார்த்தா முடி கொட்டுறது கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தாங்க நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன எடுத்த உடனே வந்து ட்ராயிங் பண்ணதை காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? என்னென்னா ரித்திக் வந்து ஒரு ஆக்டிவிட்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நானும் ரித்திக்கும் ரெண்டு பேரும் வந்து இதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னு பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபேமிலி ஃபிங்கர் தாங்க. சரின்னு நான் ட்ராயிங் வரைஞ்சி கொடுத்துட்டேன். ரித்திக் வந்து நான் தான் கலரிங் பண்ணுவேன்னு அவன் கலரிங் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஃபிங்கரில் மாட்டுற மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சுங்க. போட்டு பார்த்தான், கரெக்டாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு பசங்களுக்கு என்ன லன்ச் ரெடி பண்ணேன்னா தயிர் சாதம் தாங்க ரெடி பண்ணேன். மார்னிங் எந்திரிக்க ரொம்பவே லேட் ஆகிடுச்சுங்க. ஸோ டக்குன்னு என்ன ரெடி பண்ணோன்னா தயிர் சாதம் தாங்க ரெடி பண்ண முடியும். ஸோ தயிர் தாளித்து அவங்களுக்கு லன்ச்சு கட்டிட்டேங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் தோசை வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். ரித்திக் ரெடி ஆகிட்டு அங்கே பாருங்கள், அந்த ஃபேமிலி ஃபிங்கர்ஸ் செஞ்சோம்ல, அதை கையில் வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தான் ரைம் சொல்லிக்கிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன செஞ்சோன்னா வந்து உளுத்தங்கஞ்சி தாங்க செஞ்சேன். போன வாட்டி செய்யும்போது பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டு செஞ்சேன். இந்த வாட்டி நாட்டு சக்கரை போட்டு செஞ்சேங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க, நான் சாப்பிட போகிறேன். எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டும் அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், வெயில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில். இந்த மட்டை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வெயில் வர்றதே ரொம்ப கஷ்டம். இல்லை பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் மட்டை வேற இருக்கிற வெயிலையும் வந்து ஃபுல்லாக நிழலாயிடுச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சனா வெயில் அடிக்குதா பாருங்கள். எங்கெங்கே வெயில் இருக்குது பாருங்கள். வெயில் எங்கே அடிக்குதுன்னு தேட வேண்டியதாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா துணி காயுது ரொம்பவே பெரிய விஷயமா இருக்குங்க. ஸோ இந்த வாரம்னா இந்த மட்டையை வெட்டிடணும் தான் என் ஹஸ்பண்ட் சொன்னார். ஸோ என்ன பண்ணுறது, வெயில் கொஞ்சனா இருக்கணும்ல. ஸோ பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஒரு 3 டேஸ் முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க. கருவேப்பிலை நிறைய எடுத்துகிட்டு வந்தார். அவங்க ஆஃபீஸில் ஒரு செடி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது, நம்ம வந்து பொடி மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி, இது பாருங்கள், இது 2 நாள் கழித்து எடுத்த வீடியோ. நல்லா ஆற வச்சுட்டேன். ஸோ தண்ணி இல்லாமல் தான் இந்த பொடியை வந்து அரைக்கணுங்க. நல்லா ஆறிட்ட பின்னாடி அந்த இலையை மட்டும் செப்பரேட்டாக எடுத்துட்டேங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொடி செய்யலாம், நல்லா ஆறிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எந்த அளவுக்கு பொடி செய்கிறோமோ அந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் நம்ம போடணும். ஸோ நான் பொடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே செஞ்சு வச்சுக்கிறேன். என்னென்னா கருவேப்பிலை தழை நிறையாவே இருந்தது.
ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, இது ரெண்டுத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. ஸோ நான் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கிறேன். ஏன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்தா தான் அந்த ஃப்ளேவர்லாம் வந்து நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து மிளகு சீரகம் போட்டுட்டு அதே எண்ணெயில் தாங்க நான் போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் மிளகா போட்டேன். காஞ்ச மிளகா தாங்க இதுக்கு போடணும், பச்சை மிளகாலாம் சேர்க்கக்கூடாது. அதையும் நான் செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு கொத்தமல்லி விதை இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுலேயே புளி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும் செப்பரேட்டாக. நெக்ஸ்ட்டு பூண்டு அதிகமாக தான் போடணும். நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். ஏன்னா பூண்டோட ரேட் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாகிடுச்சிங்க. அது இல்லாமல் நான் சமையலுக்கு நிறையா பூண்டு சேர்ப்பேங்க. ஸோ அதனாலேயே எனக்கு பூண்டு சீக்கிரம் காலியாகிடும். ஸோ இதுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவாக தான் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் வறுத்து நான் ஆற வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே எண்ணெயில் நான் கருவேப்பிலை தழை போட்டுக்கிறேன். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, எண்ணெய் போடாமல் கூட வறுக்கிறாங்க. நான் வந்து கொஞ்சம் அது நல்லா வரணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ட்ரையாக வேண்டாம், கொஞ்சம்னா வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரணும்னு நான் வந்து எண்ணெயிலே போட்டு நான் அதை வறுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆற வச்சுருந்தோம்ல, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா நான் அரைக்க போகிறேன். இது ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும், அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆறிரும். இப்போ எடுத்து நம்ம அரைக்க வேண்டியதாங்க. ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு அரைச்சிக்கிறேன். நம்ம அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கணும். ஸோ இதெல்லாம் அரைச்சிட்டு பின்னாடி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஸோ இது எதுக்காக நான் ரெடி பண்ணுறேன்னா, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நிறையா முடி கொட்டுதுங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டா நம்ம வந்து தோசை செய்யும்போது தோசை மேலே, அப்புறம் இட்லி பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். வெரைட்டி ரைஸ் சாப்பிட்ணுன்னா நம்ம கருவேப்பிலை சாப்பாடு கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா அதுக்காக தாங்க நான் ரெடி பண்ணேன். கருவேப்பிலை சாதம் ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. ஸோ நம்ம கருவேப்பிலையை வந்து எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே உடம்புக்கு நல்லா இருக்குங்க. அது இல்லாமல் முடி கொட்டுறதும் வந்து கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் மெயின் நான் வந்து இந்த கருவேப்பிலை பொடியே செஞ்சேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது தான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதை பார்த்திங்கன்னா ஆற வச்சுட்டு தான் இந்த கண்ணாடி பவுலில் நான் போட்டு வச்சுருக்கேங்க. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிட்ட பின்னாடி தான் இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வெண்டைக்காய் குழம்பும் பீட்ரூட் பொரியலும் தாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ இந்த வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேறு வேலை ஏதாவது இருந்தால் செய்யணுங்க.
நான் எப்பயுமே வெண்டைக்காய் குழம்பு வச்சா இந்த மாதிரி பீட்ரூட் பொரியல் வைப்பேங்க. இல்லைன்னா கீரை பொரியல். இது ரெண்டும் தான் வெண்டைக்காய் குழம்புக்கு காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க, நான் சாப்பிட போகிறேன். இங்கே என்னென்னா வந்து நான் எனக்கு தொடர்ந்து வேலை இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரம் பசி எடுத்துருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எப்பயுமே மதியானத்தில் வந்து சாப்பிடாம இருக்க மாட்டேன். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே மதியானம் சாப்பிட்ருவேன். ஆனால் ஊர்லலாம் அந்த மாதிரி இல்லைங்க. என்னன்னு தெரில, ஊரில் மதியானம் பசியே எடுக்காது. ஸோ பார்த்திங்கன்னா இங்கே தான் எனக்கு தெரிஞ்சு நான் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றேன்னு நினைக்கிறேங்க. ஸோ பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, நான் சாப்பிட போகிறேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன வேலை செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டேங்க. அன்றைக்கி தனோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த துணியை தாங்க இப்போ நான் தைக்க போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க ரெடி பண்ணி வைப்பேன் தைக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அப்படியே நாள் போயிட்டே இருக்குங்க. ஸோ எப்பயுமே இந்த மாதிரி தாங்க நடக்கும். என்னென்னா ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு காலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிபட்டது. ரொம்ப நேரம் நான் வந்து தையல் மிஷினில் உட்காந்தா எனக்கு ரொம்ப வலிக்குங்க. அதனால தாங்க கண்டினியூஸாக வந்து நான் மிஷினில் உட்காந்து தைக்க மாட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஈவினிங் எடுத்த வீடியோ தாங்க. அன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சோளக்கதிர் விற்றுருந்தாங்க. ஸோ பசங்க பார்த்தீங்கன்னா இதுனா கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி வாங்கிட்டு வந்ததை இன்றைக்கி தாங்க செஞ்சு கொடுத்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி சூடாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. என்னென்னா மார்னிங்லாம் நல்லா வெயில் அடிச்சுது, ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லு மோடமாயிட்டு மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா மழை பெஞ்சுது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூடாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கும் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு வேணும் இல்லைங்களா. ஸோ அதனால் எப்பயுமே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா தூங்கலைனா கூட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருவேங்க. இந்த மாதிரி தாங்க என்னோடய நாள் போகும். ஸோ பார்த்தீங்கன்னா ஈவினிங்க்கு மேலே திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னென்னா வந்து இங்கே அப்படி தாங்க நல்லா வெயில் அடிக்கும், எப்போ மழை வரும்னே சொல்ல முடியாதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழை காலத்தில் நல்லா மழை பெய்யதால் செடிங்களுக்கு தண்ணி விட்ற வேலையே இல்லைங்க. ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா மழை இங்கே வந்துகிட்டே இருக்கிறதால நாங்கள் செடிக்கு தண்ணி விட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் தாங்க ஆகுது. ஸோ இந்த மாதிரி தாங்க இங்கே எப்பயுமே கிளைமேட் இருக்குமே, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா சுற்றி மரமாக இருக்கிறதால ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா குளிரும் எடுக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள் நல்லா வெளிச்சமாக இருக்குது, ஆனால் பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு. என்ன ஒரு பிரச்சனைனா இந்த மாதிரி மழை காலத்தில் துணி காய வைக்கிறது தாங்க பெரிய பிரச்சனையே. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம் துணி காயறதுக்குள்ளே. ஸோ இந்த மழை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் இன்றைக்கி பேஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமாகிடுச்சு, வெயில் அடிக்குது பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் துணியெல்லாம் எடுத்து காய போட்டு மறுபடியும் எடுத்து வைக்கிறது இதே தாங்க வேலை. ஸோ இங்கே பாருங்கள் வெயிலெல்லாம் அந்த பக்கம் போயிடுச்சு. அதுக்குள்ளே இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா நான் இப்போ துணி காய போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி தாங்க எனக்கு இன்றைக்கி நாள் போச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ.
இதுக்கப்புறம் தாங்க நான் எடிட்டிங் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அதுக்கப்புறமா அப்லோட் பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.